Hi friends, welcome to Fourstar studios. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான beetroot poriyal recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹோட்டல்லலாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதை விட டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக வீட்லேயே எப்படி இந்த beetroot poriyal recipe ரெடி பண்ணலாம். பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பொரிய வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்றை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விடுங்க. பீட்ரூட் பொரியலுக்கு வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. லேசாக ஒரு ஐம்பது பர்சன்ட் வதங்க ஆரம்பிக்கும் போதே நம்ம பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், பொரியலுக்கு துருவி சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப பெருசு பெருசாகவும் கட் பண்ண வேண்டாம், ரொம்ப பொடிசாகவும் கட் பண்ண வேணாம். மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை இந்த எண்ணெயில் ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விடலாம். பீட்ரூட் பொரியலுக்கு பீட்ரூட்டை வந்து நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் வதக்கி வேக வைக்கும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. குக்கர்லலாம் நீங்கள் ஒரு விசில் கொடுத்து வேக வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது குக்கரில் வேகும் போது ஓவர் குக் ஆகிடும். அப்புறம் அது வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது பொரியலுக்கு. அதனால நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பீட்ரூட் வதங்கின பிறகு அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான தண்ணி சேர்த்து தான் வேக வைக்கணும். குக்கர்லலாம் சேர்த்து வேக வச்சிங்கன்னா ஓவர் குக் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து கையில் நம்மளுடைய உள்ளங்கையில் ஒரு ரெண்டு தடவை மட்டும் தண்ணி எடுத்து லேசாக தெளித்து விடுங்க, ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தெளித்து விட்டால் மட்டும் போதும். பாருங்கள், ரொம்ப கம்மியாக இவ்வளோதான் தண்ணி இன்றைக்கி நான் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு அரை அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி தெளித்து விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டு குக் பண்ண போகிறோம். ஒரு மூடி வச்சு இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுடுங்க. இது வேகும் போது நம்ம இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு தேங்காய் ஒரு நாலஞ்சு சில்லு தேங்காய், உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நான் எனக்கு ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். ரொம்ப மீடியமான காரமாக தான் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது மூணையும் சேர்த்து தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக துருவல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட வேண்டாம்.
இடையில இடையில நம்ம மூடி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மூடியை ஓப்பன் பண்ணி கலந்து விடுங்க. அடி பிடிச்சிடாமல் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆகி வந்துடும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திரும்ப இதை ஒரு இந்த மூடியை போட்டு கவர் பண்ணி இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு நான் வேக வச்சுக்கிறேன். இப்போ மொத்தமாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு beetroot நல்லாவே குக் ஆகிடுச்சு. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாகவே beetroot வெந்துடும். நீங்கள் கையில் எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நல்லா அது கட் ஆகும். அதுதான் beetroot வெந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ஓவர் குக் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்த பிறகு நம்ம தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் இது மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துருவலை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க. இப்போ இந்த தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஓப்பன் பேன்லேயே வச்சு கலந்து விட்டு நம்ம வதக்கிக்க போகிறோம். அந்த பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை ரிமூவ் ஆகி அது நமக்கு நல்ல ஒரு சூப்பரான வாசனை கமகமன்னு வரும். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு வதக்கினா போதும். பச்சை மிளகாயுடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு நமக்கு டேஸ்டியான beetroot poriyal ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்மளுடைய பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இடையில இடையில ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலந்து விட்டிங்கன்னா டேஸ்டியான beetroot poriyal ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடையும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் வீட்டில் beetroot பிடிக்காதவங்க இருந்தால் கூட வேணும்னு சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. நம்ம சேனல் Fourstar studios-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.